இந்நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் சுவையும் சுகாதாரமும் கொண்ட சேகரன் இட்லி மாவு,
டூரிஸ்ட் பிளேஸ் தான், பாத்துக்கலாம்.
வெட்டுவான் கோயில் இதுதான்.
வசந்த் நகர், மதுரை.
எட்டாம் நூற்றாண்டு
கிபி எட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாண்டிய மன்னன் மாறஞ்சடையன் என்பவனால் இக்குடவரை கோவில் உருவாக்கப்பட்டிருக்கலாம். மாமல்லபுரத்தில் உள்ள குடைவரை கோவில் பாணியில் இதுவும் குடைவிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இக்கோவில் தென்னிந்தியாவின் எல்லோரா என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலானது ஒரே பாறையில் குடைவிக்கப்படும். இதன் விமானத்தில் உள்ள சிற்பங்கள் யாவும் பராந்தக நெடுஞ்சடையான் ஆட்சி காலத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. இம்மலையின் உச்சியில் ஒரு பகுதியில் உள்ள வட்டெழுத்து கல்வெட்டு பராந்தக நெடுஞ்சடையான் ஆட்சி காலத்தில் இங்கு சமணர் பள்ளி உருவாக்கப்பட்டு நடந்து வந்ததை தெரிவிக்கிறது. இங்கு அதிக எண்ணிக்கையிலான சமண உருவங்கள் குடைச்சிற்பங்களாக பாறைகளில் கல்வெட்டுகளுடன் செதுக்கப்பட்டுள்ளன. இப்படிக்கு தொல்லியல் அரைமலை என்னும் பழம்பெயரை கொண்ட இக்கழுகுமலையின் கிழக்கு பக்கம் வெட்டுவான் கோயிலும் அதன் அருகில் தென்புற மலையில் சமணர் தீர்த்தங்கரர் உருவங்களும் உள்ளன. வெட்டுவான் கோவில் எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோவிலை போன்றது.
அதே தான்.
ஒரே கல்லில் மோனோலித்திக் வகையிலான சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. பெரிய மலை பாறையில் ஏறக்குறைய ஏழு புள்ளி ஐம்பது மீட்டர் ஆழத்திற்கு சதுரமாக வெட்டி எடுத்து அதன் நடுப்பகுதியை கோவிலாக செதுக்கியுள்ளனர். இது பாண்டிய மன்னரால் தோற்றுவிக்கப்பட்ட ஒற்றைக்கல் கோவிலாகும். கோயிற்பணி முற்று பெறவில்லை, சிகரம் மற்றும் முற்று பெற்று உள்ளது. இதன் கருவறையும் அர்த்த மண்டபமும் உள்ளன. இந்த இதன் காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டாகும். இதில் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்துள்ளன. இக்கோவிலில் உள்ள உமா உமா மகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, திருமால், பிரம்மா ஆகியோரின் சிற்ப வடிவங்கள் எழில் வாய்ந்தவை ஆகும். விமானத்தின் மேற்கு திசையில் நரசிம்மர் நரசிம்மரும் வடக்கில் பிரம்மனும் காட்சி தருகின்றனர். விமானத்தின் நான்கு மூலைகளில் நந்தி சிலைகளும் இவற்றிற்கு கீழ் யாழி யாழிவரியும் கபோதகமும் அமைந்துள்ளன.
போலாமா?
இதுதான் ஸ்தலம் வரமாட்டிருக்கு. பாண்டியன் மாறஞ்சடையான்
ஏறி வந்து
வேலுதி என்னும் தானை தலைவர் பாண்டியன் மாறஞ்சடையன்.
ராஜராஜ சோழர் நாட்டை.
யாராவது இருந்தா கூப்பிட்டுங்க உங்களை.
கோயில் தள்ளி கொஞ்சம் தள்ளி விடுங்க.
இந்த வாரேன்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆயிர வைசியர் டிவி பல இடங்கள்ல பல பேட்டிகளை எடுத்திருக்கோம், பல இடங்கள்லயும் சுத்தி காட்டியிருக்கோம்.
ம்
இன்னைக்கு அதையெல்லாம் விட மிக சிறப்பானது ஒரு இடத்துல நம்ம இருக்கோம். எங்கன்னு ரொம்ப பிரமிப்பா இருக்கும். எங்களுக்கு கூட அதை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா தான் இருந்துச்சு. தென்னாட்டின் எல்லோரா அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்பட்டியில கழுகுமலையில ஒரு குடைவரை கோவிலை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பாருங்க,
டன் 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 டன்.
பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்ட ஒரு கட்டிடக்கலைக்கு இல்ல இல்ல சிற்பக்கலைக்கு ரொம்ப பெயர் போன கழுகுமலையில இருக்கக்கூடிய இந்த வெட்டுவான் கோவில். இதுக்குள்ள என்ன சாமி இருக்குன்னு தெரியல.
இங்கே பார், இங்கே வந்து பார், இங்கே வந்து பார், இங்கே வந்து பார்,
ஆ விநாயகரா? ஆ சூப்பரா இருக்குது.
எவ்வளோ சும்மா அது பார்.
சோழ மன்னர்கள் கட்டின தஞ்சை பெரிய கோயிலை பார்த்து நம்ம எந்த அளவுக்கு வியக்கிறோமோ அதே அளவுக்கு அந்த காலகட்டங்கள்ல இருந்த சிறுநில மன்னர்களும் பாண்டிய மன்னர்களும் பல்லவ மன்னர்களும் தங்களுடைய சிற்பக்கலையில சிறந்து விளங்குனாங்க அப்படிங்கிறதுக்கு நம்முடைய மாமல்லபுரமும் அதே போல பாண்டிய மன்னர் ஆண்ட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த குடைவரை கோவிலும் மிக சிறந்த எடுத்துக்காட்டு. ஏன் இதை பாதியில நின்னுச்சு அப்படிங்கிறது ஒரு வரலாற்று ரகசியம். ஆனா இங்க இங்க இருக்கக்கூடிய மக்களின் வரலாறு, ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்களின் வரலாற்றின்படி அவங்க சொல்ற கதைகளின்படி இங்க ஒரு சிற்பி இருந்ததாகவும் அவருடைய மகன் சின்ன வயசுலயே காணாம போயிட்டதாகவும் அதனால் மனமுடைஞ்சவர் சமண மதத்தை பின்பற்றி அங்க இருக்கக்கூடிய சமண இடத்துல தவம் பண்ணி வந்ததாகவும் இங்க சில சிற்ப வேலைப்பாடுகள் ஆரம்பிச்சு ஒரு சிற்பி அவரை விட மிக பிரமாதமாக சிற்ப வேலைகளை செய்து கொண்டிருப்பதாகவும் வருவோர் போவோர் எல்லாம் அந்த சிற்பி கிட்ட சொல்லிட்டே இருந்திருக்காங்க. இதனால் மனமுடைஞ்ச சிற்பி நம்மைய விட யாருடா அவ்வளவு அழகா சிற்பம் பண்றவன் அப்படின்னு சொல்லி அந்த இளம் சிற்பி மேல பொறாம கொண்டு தன்னுடைய உளியை விட்டு எறிஞ்சிருக்கிறார். அந்த உளி பட்ட உடனே அந்த இளம் சிற்பி தலை துண்டா உடல் துண்டா போய் இறந்து போயிடுறார். இறக்கும் போது அப்பான்னு கத்திட்டே இறந்து போன அந்த சிற்பியை ஓடோடி வந்த பார்த்த அந்த பெரிய சிற்பி ஐயையோ தான் பையன் காணாம போன பையனை காணாம போன பையனை இப்படி நம்மளே கொன்னுட்டோமே அப்படின்னு விரக்தி அடையிற அந்த இளம் சிற்பி செதுக்குன இந்த மலை தான் அவர் இறந்துட்டதுனால பாதியோட நிற்கிறதா இந்த கோவில்பட்டி மக்கள் தங்களுடைய வாய்மொழி வரலாறா கதை சொல்லிட்டு இருக்காங்க.
ஒழுங்கா ஃபினிஷ் செய்யாம விட்டுருக்காரு.
இல்ல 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 என்ன நடந்திருக்குன்னா, ஒவ்வொரு பா இதை மட்டும் எடுங்க, இந்த கிராக்கை மட்டும் எடுங்க.
ஆ ம் ஆ
ஆனா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒவ்வொரு கற்களுக்கும் சிறை சிலை செய்வதற்கு ஒரு ஒரு பதம் இருக்கு. அதுல நீர் கற்கள், காத்து கற்கள் அப்படின்னு சில வகை உண்டு. அந்த கல்லுக்கு இடையில காத்து இருக்கக்கூடிய குமிழ்கள் இருந்தா அந்த அந்த பாறை சிலை செய்யும் போது உடைஞ்சு போயிடும் அப்படிங்கிறதும் நம்மளுடைய வரலாற்று உண்மை. அதுதான் தஞ்சை பெரிய கோவில்ல இருக்கக்கூடிய நந்தியை செய்யும் போது அப்படி ஒரு குமிழ் இருந்தா அந்த நந்தி வெடிச்சு போயிட்டதாகவும், கிட்டத்தட்ட பல மாதங்கள் அதற்கான கடுமையான உழைப்பை போட்ட அந்த சிற்பி பிறகு வேற வழி இல்லாம புது சின்னதாக ஒரு புது நந்தியை செஞ்சு கொண்டு போனதாகவும் நம்மளுக்கு வரலாற்று தகவல்கள் உண்டு. இங்க இருக்கக்கூடிய இந்த பாறையில் இருக்கக்கூடிய வெடிப்பை பார்க்கும்போது, இந்த கோவிலை கட்ட ஆரம்பிக்கும் போது நல்லா இருந்த அந்த பாறைகள் பின்னிட்ட காலங்கள்ல இந்த வெடிப்புனால இதை மேற்கொண்டு செய்தாலும் இந்த கோவில் நிக்காது அப்படின்னு அந்த சிற்பிக்கு தோணி இருக்கலாம். அதனால கூட இந்த பாறைய அப்படியே இத செய்த பணிகளோட கையை விட்டுட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய சுய கருத்து. ஒருவேளை அந்த பராமரிப்பு இல்லாம கூட இந்த மாதிரி ஆயிருக்கலாம். ஆனா இப்படி கிராக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
கிராக் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இவர் அப்படியே குறைஞ்சி ச சுரண்டது இல்லையா?
உம்
இதெல்லாம் ஒரு மலையை சுரண்டி எடுத்து மலைக்குள்ளார கோயில், குடவரை கோவில்.
இதெல்லாம் செதல் அடைஞ்சிருச்சு. இதெல்லாம் இதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, போர்ல வந்து செதல் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. பட் மேபி செய்யும் போதே வந்து அது சரியா இல்லாம கூட இருக்கலாம்.
கல்லோட குவாலிட்டி கம்மியாக இருந்திருக்கலாம்.
ஆமா, இங்கெல்லாம் கல்லே உதிர்ந்துருச்சு பாருங்க.
ம் ம்
ஆனா என்ன அழகான வேலைப்பாடுப்பா, சூப்பரா இருக்கு. ஆஹ் வண்டர்ஃபுல்லான கோவில். சாரி, ஒழுக்கமான ஒரு அசிஸ்டன்ட் கிடைக்க மாட்டாங்க. அவங்க நமக்கான பந்தா பண்றாங்க.
ம் ஏ சாமிக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது.
கூடாது, நீங்க வாய்ஸ் கட் பண்ண வேற
ஆ
எஸ்,
கல்லோட தன்மை கம்மி, அதனால விட்டுருக்காங்க.
ஆ ஆ
இந்த லேனர் வந்தாலும் நிற்காது.
எப்படி அறிவு.
குவாலிட்டி இல்லாதனால அவங்க வெட்டிட்டு விட்டாங்க.
இது
ஆனா அதை நம்ம சொன்னா நமக்கு
டூ மட்டும் கல்லு, இது வந்து இந்த கல்.
நந்தி எங்க தெரியுமா இருக்கு?
ஆ
இங்கிருந்து புதுக்கோட்டை நான் போனா எல்லா கோயிலும் திறக்கணும்னு சொன்னேன்ல, நீங்க கேட்டீங்களா?
பாத்தியா, உடனே இப்படி மாற்றிட்டேன். இருங்க இருங்க இருங்க.
சரி, இந்த விநாயகர் சிலை எப்ப வச்சது?
விநாயகர் பிற்காலத்தில் வச்சிருக்கிறார்.
அது கரெக்ட். எப்ப வச்சாங்க தெரியுமா? அப்ப நீங்க வர்ற டீமுக்கு இந்த வரலாறு எல்லாம் சரியா பிடிச்சு சொன்னீங்கன்னா தானே ஆச்சு.
சாமியார்
இருந்தாலும் உங்க வாயில நாங்க கேட்கணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாமே நீர் ஓடுன கல், அதனாலதான் வச்சாங்க. கரெக்டா?
மாற்றி
இல்ல,
விநாயகர் பெருமானே.
சென்னையிலிருந்து யார் வராங்கன்னு தெரியல. பேர் ஏதாவது தெரியுமா?
டீம் வராங்க, செந்தில் சார் வராங்க,
ஓ, ஓகே.
உள்ள லைட் இல்லையா?
அந்த கோவில் பின்னாடி
ஓ, கோயில். இப்ப நம்ம போய் மறுபடியும் மேல போகணுமா?
பார்க்கணுமா?
எங்க அண்ணன் அஞ்சே மேலையா?
டைம் அவ்வளோதான்.
ஆ அப்படி
இவ்வளவு செலவு பண்ண நம்ம ஏன்னா சோதிச்சுட்டுலாம் வேலை பார்க்கணும். இவ்வளவு காசு செலவு பண்றோம், அப்ப கரெக்டாக அதை ஆய்வு பண்ணிருக்கணும்ல எல்லா பக்கம் ஓட்டையை போட்டு.
டெக்னாலஜி இல்லை இப்போ. ஆ சரி, நவரு இப்படி வா.
டெக்னாலஜி இருக்காதுல்ல.
ஆ நவருங்க.
விநாயகா இந்த உன்னை பார்க்கணும்னு இருக்குது, எங்களை மட்டும் நல்லா காப்பாத்து.
இப்போ வந்து எல்லாம் மிஷினாலே கட் பண்ணிடுவாங்க.
என்னையும் சேர்த்து காப்பாத்தப்பா.
அப்போ சுற்றி
இதெல்லாம் அந்த இது தான், அதனால தான் நிறுத்திட்டாங்க.
ம்
இவ்வளோ கஷ்டப்பட்டு வெட்டின பிறகு ஆனால் ஒரு ஃபினிஷிங் இல்லை.
இல்ல இல்ல, இது எல்லாமே நீரோடன கல், அதனால அவங்க பார்த்துருப்பாங்க.
அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க.
சரி, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணலாம்னு பண்ணியிருக்கிறாங்க. பட் ஆனா இது கூட ஏதோ ஒட்டு வச்சுக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க.
ஆனால் மேலே வந்து காட்டுங்க. ஆ வாணே.
ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு அப்படியே பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
இது இது என்ன எரர்?
சொல்லு. ம்
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அந்த பாறையிலிருந்து மேல்மட்டத்திலிருந்து கீழ் நோக்கி இருக்கக்கூடிய இந்த வெட்டுவான் கோவில். வெட்டுவான் கோவிலினுடைய முன்புறம் பார்த்தோம்னா சிவன் பார்வதி சிலை இருக்கு. அநேகமா இந்த கோவிலுக்குள்ள இருக்கிறது விநாயகர் சிலையாக இருந்தாலும் கூட இந்த கோவில் கட்டமைக்கப்பட்டது சிவனுக்கான சன்னதியாக கூட இருக்கலாம். ஏன்னா கோவிலை சுத்தியும் நந்தி சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு சிதலமடைஞ்சது போல இருந்தாலும் கூட இது முழுமையான முடிக்கப்படாத கோவில் அப்படிங்கிறதுனால இது சிதலமடைஞ்சுதா இல்லை உண்மையிலேயே அந்த சிற்பங்கள் முழுமையாக முடிக்கப்படலையா அப்படிங்கிறது சந்தேகத்திற்குரியதாக தான் இருக்கு. மேலிருந்து ஆரம்பிக்கும் போது கருங்கல் கோவிலாக ஆரம்பித்த இந்த
குடவரை.
இந்த குடவரை கோவில் கீழே வர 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளை கற்களால் ஆன கோவிலாக மாறுகிறது. அப்போ கல்லினுடைய தன்மை இழந்து மேற்கொண்டு இந்த கோவிலை வந்து செதுக்க முடியாத சூழ்நிலைக்கு ஆட்பட்டு இந்த கோவிலை ஒரு ட்ரையல் அண்ட் எரராக இந்த ப்ராஜெக்டை ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்டாக ஸ்டாப் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இங்கே பிரம்மர் வச்சுருக்காங்க பாரு. பிரம்மர்
இல்லை,
அங்கே பாரு, இந்த சைடு.
என்னுடைய கிழக்கு பகுதியில் சிவன் பார்வதி சிலையும், கோவிலினுடைய வடக்கு பகுதியில் வடக்கு பார்த்தபடியா பிரம்மா சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா யாளிகள் இருக்கு, யானைகள் இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு பக்கமும் கழுகுமலை மூன்று விதமான கோவில்களை கொண்டிருக்கு. ஒன்று கீழே இருக்கக்கூடிய குடவரையில் இருக்கக்கூடிய முருகன் கோவில், இன்னொன்று இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய மலையை கொடைஞ்சு செஞ்சிருக்கக்கூடிய இப்போது விநாயகர் கோவிலாக இருக்கக்கூடிய குடவரை கோயில். அப்படியே கொஞ்சம் மேலே பார்த்தோம் அப்படின்னா சமணர் பள்ளி மிக பிரம்மாண்டமாக இயங்கியிருக்கு. அங்கே மலைகளில் சமண சிற்பங்கள், தீர்த்தங்கரர்கள் சிலைகள் எல்லாம் செதுக்கப்பட்டிருக்கு. அந்த கோவிலின் பின்புறம் இருக்கக்கூடிய ஒரு குகையில சமண படுக்கைகள் இருக்கு. அதே மாதிரி உச்சிமலையில பிள்ளையார் கோவிலும் அமைஞ்சிருக்கு. இது தமிழ்நாட்டின் எல்லோரா அப்படின்னு எல்லோராலையும் அழைக்கப்படுகிற மிக ஒரு நுண்ணிய வேலைப்பாடுகள் கொண்ட குடைவரை கோவில். பாண்டிய மன்னனால் இது கட்டமைக்கப்பட்டு பின்னிட்டு கைவிடப்பட்டிருந்தாலும் கூட தொல்லியல் துறையின் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய இந்த கோவில் தமிழகத்திற்கு மிக சிறப்பு வாய்ந்த கோவில். நன்றி.
மழையே இல்லைன்றாங்க. ஆறு மாதம் கழிச்சு மழை.